ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன் வீட்டு குலதெய்வத்தோடு உன்னை தேடி உன் அப்பா நான் வந்திருக்கின்றேன். உனக்கான அருள் வாக்கை சொல்லவே நான் வந்துள்ளேன். இதை கேட்காமல் செல்லாதே தங்கமே. உனக்கான முக்கிய விஷயம் இப்பதிவில் உள்ளது. இதனால் வரை நீ எத்தனையோ தெய்வங்களை வேண்டியும் உன்னுடைய கஷ்டங்கள் மட்டும் குறைந்த பாடில்லை என்று வருத்தம் கொள்கின்றாயா? வருந்தாதே தங்கமே, அனைத்தும் கூடிய விரைவில் சரியாக போகின்றது. நடக்கும் பொழுது கால் வலிக்கத்தான் செய்யும். சற்று அமர்ந்திருந்தால் வலி போகும். அதுபோல் துன்பங்களை நினைத்திருந்தால் மேலும் துன்பம்தான் ஏற்படும். சற்று மனதை திசை திருப்பிவிட்டால் அந்த துன்பம் மறந்து லேசாகிவிடும். எண்ணங்களை சுமப்பதும் இறக்கி வைப்பதும் நம்முடைய கையில் தான் உள்ளது. நீ உன்னுடைய சுமைகளையும் பாரங்களையும் கஷ்டங்களையும் இறக்கி வை தங்கமே. என்னுடைய காலடியில் அனைத்தையும் விட்டுவிடு. நீ எதிர்பார்க்காத ஒன்று இன்று நடந்திடும். அதை நினைத்து பெரும் மகிழ்ச்சி நீ அடைவாய். உன் உழைப்பால் உனக்கு கிடைத்த சன்மானம் அது. உயர்ந்த நிலையை கூடிய விரைவில் நீ அடைவாய். இதோ உன்னுடைய வீட்டில் உன்னை தேடி வந்து உன் அப்பா நான் அமர்ந்து விட்டேன் தங்கமே. உன்னுடைய அத்தனை துன்பங்களும் முடிந்து விட்டது. இன்பமயமான வாழ்க்கை ஆரம்பமாகிவிட்டது. இனி எல்லாமே உனக்கு சுகம்தான். நான் வாழும் உனது வீடு உனக்கு கோவிலாக மாற உள்ளது. இனி உன் இல்லத்தில் இருள் நீங்கி வெளிச்சம் வந்து விட்டது தங்கமே. சந்தோஷமாக இரு. எல்லாம் குணமாகும். உன் உடல் குணமாகும், உன் இதயம் குணமாகும், உன் மனம் குணமாகும், காயங்கள் குணமாகும். உன் ஆன்மா தன்னை சரி செய்து கொண்டிருக்கின்றது. உன் மகிழ்ச்சி எப்பொழுதும் திரும்பி வரப்போகின்றது. மோசமான நேரங்கள் நீடிக்காது தங்கமே. இனி எல்லாமே சந்தோஷமாக மட்டுமே இருக்க போகின்றது. நான் உன்னிடம் வரும்பொழுது உன்னை பிடித்துள்ள அனைத்து தடைகளும் துன்பங்களும் வழிவிட்டு விலகும். தடுப்பார் யாருமின்றி உன் விருப்பங்கள், ஆசைகள், கனவுகள், லட்சியங்கள் அனைத்தும் நிறைவேறி நீ நிலையான மகிழ்ச்சியில் திளைப்பாய். அந்த நாள் மிக மிக அருகில் உள்ளது என்பதை மட்டும் உணர்ந்து கொள் தங்கமே. நடப்பவை எல்லாம் என்னுடைய விருப்பப்படியே நடக்கின்றது. இனி உனக்கு நன்மையை மட்டுமே நான் அள்ளி அள்ளி கொடுக்க போகின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.